நீங்க புடுங்கிறது பூராவுமே தேவையில்லாத புல்லுதான். இப்ப இந்த புல்லை புடுங்கி நீங்க என்னத்தை ப்ரூவ் பண்ண போறீங்க அப்படின்னு அவங்க கேட்கறது நியாயமா தானே சார் இருக்கு. அவங்க கேட்கறதுல ஒன்றும் தப்புலாம் இல்லையா? இப்ப ஓட்டு திருடன் ஒருத்தன் அவன் வந்து யோகியன்னு பேரை மாத்தி வச்சுக்கிட்டான்னு வைங்கள, அவன் உத்தமன் ஆயிடுவானா? இல்லை விவசாயத்தை கொண்டுட்டு விவசாயிகளே அழிச்சிட்டு நம்மாழ்வார்னு பேரை மாத்தி வச்சுக்கிட்டு அவன் நல்லவனாத்தான் மாறிடுவானா? இல்லை ஜனங்களை சாவடிச்சுவிட்டு சனநாயகன்னு பேரை வச்சுக்கிட்டா அவன் உத்தமன் ஆயிடுவானா? இல்லை தெரியாம தான் சார் கேட்குறேன். இப்போ நல்ல பாம்பு அப்படின்னு பேர் இருக்கிறதுனால அந்த பாம்பு கொத்துனா குழு குழுன்னு இருக்காது, விஷம் மண்டைக்கு ஏறி நுர தள்ளி நட்டுக்கிட்டு போயிடும். அதுதான் உண்மை. இப்போ இந்த ராஜ்பவன்ற பேரை மக்கள் பவன்னு மாற்றி வச்சிருக்காங்களாம். ஏன்னா இந்தியாவில் மாற்றத்துக்கான ஒரு அறிகுறி இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒப்புதெல்லாம் போட்டு மாற்றியும் விட்டாங்கன்னு வைங்கள. இப்போ அதைத்தான் இங்கே இருக்கிற எல்லாரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டிலே இருக்கிறது ஒரே ஒரு தீவிரவாதி தான். அந்த தீவிரவாதி வேற யாரும் இல்லை, RN Ravi தான் அப்படின்னு சொல்லி ஓப்பனா ஒரு ஆள் போட்டு உடச்சிருக்காப்புல. இப்போ அவர் உடைச்சதுல அங்க இருக்கிறவங்க எல்லாம் புடச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. எப்படி நீ சொல்ல போச்சு? அதுவும் ஒரு ஆளுநரை பார்த்து தீவிரவாதின்னு எப்படி நீங்க சொல்லலாம்? யாரு சொன்னா, எதுக்கு சொன்னா? இப்போ இவங்க இந்த பேரை மாத்துறதுக்கு பின்னாடி என்ன பிளான் பண்ணியிருக்காங்க பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. இனிமே ஆளுநர் மாளிகையை Rajbhavan யாரும் அழைக்க கூடாதான். இப்ப நம்ம ஏகே சொல்லுவாப்புல இல்ல, இனிமே யாரும் என்னைய தலைன்னு அழைக்காதீங்க, ஏகேன்னு தான் நீங்க என்னைய கூப்பிடணும்னு. அதே மாதிரி மக்கள் பவன் அப்படின்னு சொல்லி தான் இனிமே நீங்க வந்து Rajbhavan, அதாவது லோக் பவன் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடணும். நாங்க மாத்திட்டோம், இது வந்து மக்களுக்கான ஒரு அரசாங்கமா நாங்க இருப்போம் அப்படின்னு. அதாவது எதுக்கான ஐயா RN Ravi தான் சொல்லியிருக்காப்புல, இதை நீங்க Rajbhavan கூப்பிடுறது எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு. நான் ஒன்றும் ராஜாவும் இல்லை, இது ராஜா வாழக்கூடிய இடமும் இல்லை, இது மக்களுக்கான ஒரு இடம். பேசாம மக்கள்கிட்ட கொடுத்துருங்களேன். இல்லப்பா எனக்கு தெரியல, நீங்க மக்கள்கிட்ட கொடுத்து அது அப்பதானே அது மக்களுக்கான. இப்ப மக்கள் பவன் நீங்க பேர் வச்சதுனால இப்ப எங்களுக்கு வந்து சில நேரத்துல வந்து வீடு இல்லை வாசல் இல்லைன்னு சொல்லி இருக்கிறாங்க இல்ல, அவங்கெல்லாம் அந்த வீட்டுக்கு உள்ள வந்துட முடியுமா? இல்லை எந்த மக்களை நீங்க இது வரைக்கும் நேரடியாக சந்திச்சிருக்கீங்க? எந்த மக்களோட குறைய நீங்க இது வரைக்கும் கேட்டிருக்கீங்க? நேரடியாக மக்கள் களப்பணிக்கு நீங்க எப்போ போய் மக்கள் பவன் ஏதோ அந்த கூட்டத்துக்கு வந்து மனுவை கொண்டாந்து ஆளுநர் டெய்லி மக்கள்கிட்ட வாங்கி பார்க்குற மாதிரியும் அதை உடனே வந்து சரி செஞ்சிடற மாதிரியும் கொடுத்த மசோதாவுக்கு கையெழுத்து போட மாட்டேன்னு பின்னாடி முறுக்கிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாப்புல.
இங்கேன்னு இல்லை, எல்லா ஸ்டேட்லையுமே மக்கள் மன்றம் அப்படின்றது சட்டமன்றம் மட்டும்தான், சட்டமன்றம் மட்டும்தான். இங்க உங்களுக்கு இருக்க அந்த அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அந்த அரசியலமைப்பு சட்டத்திலேயே இந்த இடத்துல நீங்க நேரடியா மக்களோட எந்த இடத்துலையும் தொடர்புல கிடையாது. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்துல தான் நீங்க தொடர்புல இருக்கணும். இன்னும் சொல்ல போனா அவங்களுக்காக வேலை செய்யக்கூடிய வேலையாள் தான் ஆளுநர். வேலையாள் தான் அவர், ஒரு வேலைக்காரர், இந்த ஸ்டேட்டுக்கான கௌரவமான ஒரு வேலைக்காரன்னு வைங்கள. ஸ்டேட்டோட தேவை என்ன, ஸ்டேட்டோட நீடு என்ன, அவங்களுக்கு என்ன வந்து இப்போ கொடுக்கணும், அவங்களுக்கு என்ன அங்கேருந்து வாங்கி தரணும், டெவலப்மெண்ட்டுக்கு என்ன பண்ணணும், இதெல்லாம் பார்க்க வேண்டியது தான் ஒரு ஆளுநருடைய வேலை. ஆனால் அந்த வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் நம்ம ஆளுநர் நல்ல ஜோராக பார்த்துக்கிட்டு இருக்காப்புலன்னு வைங்கள. இதைத்தான் ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காப்புல. எது பேரை மாத்திரியா? பேரை மாத்திரா பத்தாது தம்பி, புத்திய மாத்திக்கணும். அந்த யோசனை பண்றிய பத்தியெல்லாம், அந்த கலவரம் பண்றது காத்துக்கிட்டு இருக்க பத்தியெல்லாம், பிரச்சனை பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க பத்தியெல்லாம், பிளான் போடுறிய பத்தியெல்லாம், அந்த புத்திய மாத்திக்கணும். சிந்தனை மாற்றம் தான் தேவையே தவிர பேரு மாற்றம் தேவையில்லை. யாரை ஏமாத்த பார்க்குற? இதெல்லாம் வெளியில வேற எங்கேயாவது வச்சுக்க, அங்க இருக்கிறவங்க வேணா நம்புவாங்க, இங்க இருக்கிறவங்க நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டாப்புல. ஆனா எதுக்காக இந்த பேரை மாத்துனாங்க? இப்ப இந்த Rajbhavan, இப்ப இவங்க நிறைய இந்த வந்ததுலேருந்து அதை மட்டும் தானே பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஐபிசி இருக்குல்ல, இந்தியன் பீனல் கோடு, அதை வந்து பாரதிய நியாய சட்டம் அப்படின்ற மாதிரி ஒன்று மாத்துனாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க மாற்றிருக்காங்கன்னு வைங்கள. இப்போ அதே மாதிரி ராஜ்பவனையும் மாற்றி, இன்னும் சொல்ல போனால் இதுக்கு வந்து அஸ்திவாரம் போட்டது, அடிக்கல் நாட்டினது நம்ம ஆளுநர் ஐயா RN Ravi தான். இதை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்லி அதில் மேலேருந்து வந்து அதை இங்கேருந்து ஒரு போன வருஷம் கொடுத்தா அப்படின்னு நினைக்கிறேன் அந்த ரிக்வஸ்ட்டை, அதை கன்சிடர் பண்ணி இந்த வருஷம் அதை மாற்றிட்டாங்க. இதில் நம்மளால லேட்டு, கொல்கத்தா ஆளுநர் வந்து ரொம்ப ஸ்பீடு, அவர் எல்லாத்துலேயும் மாற்றிட்டாப்புல. அந்த பேர், அந்த நேம் போர்டுலேருந்து, லெட்டர் பேட்லேருந்து, இமெயில் ஐடிலேருந்து, வெப்சைட்லேருந்து எல்லாத்தையும் ஐயா மாற்றி அவரோட விசுவாசத்தை அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். நம்ம ஐயா கொஞ்சம் டிலேன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்காது, அங்கேயும் கேட்குறாங்க. இப்போ இதை மாற்றி நீ என்ன பண்ண போற? முதல்ல இதை மாற்றுறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் உண்டு? தெரியாம தான் கேட்குறேன். இந்த ஆளுநர் மாளிகை ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் வருதா? இந்த ஆளுநருக்கான எல்லா செலவையும் ஒன்றிய அரசு ஏற்றுக்குதா? இந்த ஆளுநருக்கான எல்லா அந்த இடம் இடம் இது எல்லாமே வந்து ஒன்றிய அரசு அவருக்கு வாங்கி கொடுத்து உட்கார வச்சிருக்க. யாரை கேட்டு பேர் மாத்திர? வாடகைக்கு வந்து உட்கார்ந்துருந்தா வாடகையை கொடுக்கறதோட நிப்பாட்டிக்கணும். அதுலேயும் இந்த மாதிரி ஆளுநருக்கு நம்ம கொடுக்கறது வந்து வாடகை நம்ம கொடுக்கறது. அவரு இந்த புல்லு பில்லு கட்டுற காசுலேருந்து புல்லு வெட்டுற காசு வரைக்கும் முழுக்க முழுக்க நாம தான் படி அளக்குறோம். படி அளக்க அதை நம்ம கிட்ட வாங்கி தின்னுவிட்டு நமக்கு வந்து அதுக்கு அதுக்கு தொடர்பே இல்லைன்ற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க அவங்களுக்குள்ள. ஆக்சுவலி எதுக்காக அதை வந்து எடுத்தாலும் இந்த காலனி ஆதிக்கம் இருக்கு இல்லையா, அந்த காலனி ஆதிக்கத்தை வந்து இந்த Rajbhavan அதுலேருந்து எடுக்கணும். அதாவது ஆங்கிலேயர்கள் நம்மளை ஆண்டாங்க இல்லையா, அப்படி ஆள்றப்ப அதை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. நமக்குன்னு ஒரு ட்ரெடிஷன் இருக்கா இல்லையா, அதனால இந்த ஆளுநர் அந்த ஆங்கிலேயர்கள் பண்ண வேலையெல்லாம் நம்ம இனிமேல் வச்சுக்க கூடாது. அப்படி வச்சுக்க கூடாது. இந்த ஆளுநரே முதல்ல இங்கே இருக்கக்கூடாது.
எதுக்காக அவங்க ஆளுநர் வச்சிருந்தாங்க தெரியுமா? அப்பெல்லாம் கவர்னர் தான் ஆண்டாப்புல. அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறப்ப மாகாணத்தை பிரித்து கொடுக்குறப்ப ஒவ்வொரு மாகாணத்துக்கும் அந்த மாகாணத்துக்குள்ள அந்த கவர்னர் வந்து ஆண்டா, அவங்க சொல்றது தான் சட்டம். அவங்க மூலமாக தான் பிரிட்டிஷ்காரன் நம்மளை ரூல் பண்ணிக்கிட்டு இருந்தான். இந்த தெரியும்ல. இப்போ பேரை மாத்திர தவிர அதை தவிர ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஆளுநரே தேவையில்லைன்றாங்க. அதை தூக்குனீங்கன்னா காலனி ஆதிக்கத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி. உண்மையில அது பெருமைப்படக்கூடிய விஷயம். அதை மாத்தாம பேரை மட்டும் மாத்திட்டு என்ன பண்ண போறீங்க? இப்ப அந்த அவர் என்ன சொல்றாருன்னா, மக்களுக்கு சேவை செய்யறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். மக்களுக்கு சேவை செய்யறதா இருந்தா அந்த மசோதா மேல எல்லாம் ஏறி உட்காந்து எத்தனை நாளா உட்காந்து தேய்ச்சிக்கிட்டு இருப்பீங்களா? இல்ல போயிட்டு போராடி தான் இருப்பீங்களா? நாங்க கையெழுத்து போட மாட்டோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் எதுக்கு உங்களை கையெழுத்து போட சொன்னது? இல்லை நான் தெரியாம இருக்கிறேன், ஏதாவது கடன் வாங்கி தர சொல்லி கையெழுத்து போட சொன்னாங்களா? ஜவாப்தாரியா போட சொன்னாங்களா? இல்லை உங்களை வந்து ஏதாச்சும் வந்து சிபாரிசு கடிதம் எழுத சொன்னாங்களா? உள்ள பிளானை நீங்க ஒண்ணுமே பண்ண போறது இல்லை, நீ காசு வாங்கி கொடுக்க போறது இல்லை, இந்த இதுக்காக வந்து கஷ்டப்பட்டு தூது போயிட்டு கன்வின்ஸும் பண்ண போறது இல்லை, வெறும் கையெழுத்து மட்டும்தான் போட போறீங்க. அந்த கையெழுத்தை போடுறதுல உங்களுக்கு எங்கே வலிக்குதுன்ற அவங்க யாருக்கு ஆந்திரா கேட்டாங்களா இல்லை கர்நாடகா? தமிழ்நாடு மக்களுக்காக தானே கேட்டாங்க அவங்களும். அதை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு போயிட்டு பொந்துக்குள்ள தலையை விட்டுட்டு வெளியில வர மாட்டேன்ட்டாங்க சார், முடியாதுன்ட்டாங்க. அது எப்படி என்னை இவங்க வந்து அதிகாரம் பண்ணலாம்? என்னை அதிகாரம் பண்றதுக்கு இவங்க யாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள போய் மக்களுக்காக ஒரு பிளானை கொண்டு வந்து மசோதாவை நிறைவேற்றி உள்ள கொண்டு போயிட்டு கையெழுத்து போடானுக்கு மண்டே ஆட்ட மாட்டேன்ட்டாப்புல. கையெழுத்து நான் போட மாட்டேன். எதுக்கு? அப்புறம் எதுக்கு? அப்புறம் நீங்க என்ன மக்கள் சேவை செய்றீங்க? எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது, உண்மையில புரிய மாட்டேங்குது. இப்ப இங்க மாத்துனீங்கல்ல, லோக் பவன் மாத்துனீங்கல்ல, ராஷ்டிரபதி இருக்குல்ல, குடியரசுத் தலைவர், அங்க மாற்ற வேண்டியதானே? அப்ப அது மட்டும் அங்க மட்டும் வேணுமா என்ன? அது இருக்கணும்ல, அதையும் மாத்தணும்ல. அதை மாத்திட்டு அதுக்கப்புறம் கொண்டாந்து கீழே மாற்ற வேண்டியதானே? உங்கள்கிட்ட இருக்கவங்க மட்டும் உங்களுக்கு கீழே அடிமையா உட்காந்துருக்கணும். ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாம் எங்க தலைமையில எந்திரிச்சு நின்று ஆடணும், அவங்க இஷ்டத்துக்கு ஆடணும். அதை நீங்க வேடிக்கை பார்ப்பீங்க, அப்படித்தானே? அதை பண்ணிட்டுல சார் நீங்க இங்க வந்திருக்கணும். அதை பண்ணியிருந்தா இப்ப யாரும் இதை கேட்க போறத பாருங்க, நாங்க அங்கேயே மாத்திட்டோம், இங்க என்னது உங்களுக்கு இருக்கு? அதே மாதிரி இன்னொன்னு, அங்க இருக்கிறீங்கல்ல, இப்ப குடியரசுத் தலைவரை எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க? அதை ஓட்டு போட்டு அங்கே லோக்சபா ராஜ்யசபா எல்லாத்தையும் ஓட்டு போட்டு ஒரு மனசா போட்டு தேர்ந்தெடுக்கிறது தானே. யார் அதிகமாக வாக்கு வாங்குறாங்களோ அவங்க தான் வந்து கேண்டிடேட் இருக்குல்ல, அந்த கேண்டிடேட்டுக்கு வந்து போட்டி இருக்குல்ல, ஓட்டு போட்டு தானே மேலே போற. ஏன் அந்த மாதிரி வந்து இங்கே வைக்கக்கூடாது? ஸ்டேட் கவர்மெண்ட் ஏன் சார் வைக்கக்கூடாது? இப்போ உங்களுக்கு மட்டும் உங்களுக்கு ஏற்றாப்புல ஒரு ஆள் வந்து உள்ளே உட்காந்துக்கணும். ஆனால் எங்களுக்குள்ள அப்படிலாம் வந்துடக்கூடாது. ஏன்னா வந்துட்டா உங்கள் இஷ்டத்துக்கு இங்கே ஆட்டி வைக்க முடியாது இல்லை, இங்கேயும் சேர்த்து ப்ரெஷர் போடுவாங்கல்ல. ஏன்னா அவங்களுக்கு இங்கே எது பண்ணால் நல்லது, எது நம்ம உடனே பண்ணி ஆகணும், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அதை பற்றிலாம் இவங்க கவலையே பட மாட்டாங்க. ஏன் பண்ணக்கூடாது? பண்ணலாம்.
அதுக்கு ஒப்புதல் கொடுங்க. அப்பதானே அது காலனி ஆதிக்கத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியா நிற்கும். இப்போ இங்க இருக்கிற எம்எல்ஏக்கெல்லாம் ஓட்டு போட்டு சேர்ந்து நல்லா யார் வேணா, இப்போ 4 பேர் இருந்தாலும் கண்டிப்பா அவங்க ஒரு ஆளை நிப்பாட்டலாம். உங்க திறமை அது. இந்த சைடில் இருக்கிறவங்க வந்து கூட்டி எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அது உங்களுடைய அரசியல் திறமை, நீங்க தாராளமாக காட்டலாம். அதை பண்ண வேண்டியதானே, அதை ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? அதை பண்ணிட்டுலாம் நீங்க அடுத்து போகணும். அங்கே ஒரு சட்டம், இங்கே ஒரு சட்டம், அப்படித்தானே? ஏன்னா அப்படியெல்லாம் வந்துட்டா முழுக்க முழுக்க வந்து மாநிலத்தில் நம்ம கையில வச்சு ஆட்ட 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 முடியாதுல்ல, நம்ம கண்ட்ரோல்ல அது இருக்காதுல்ல, நம்ம இஷ்டத்துக்கு அவங்களுக்கு இம்சையை கொடுக்க முடியாதுல்ல. அவங்க மாட்டுக்கு பாருங்க கொண்டாந்து ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுத்து அதுக்கப்புறம் உனக்கு மேலே வர வேண்டியதே இல்லையே. அப்படி வந்தா தானே உன்னால வந்து அதை பிடிச்சி வச்சு இது பண்ண முடியும், வளைச்சு ஒடிச்சு மிரட்டி நமக்கு நல்லா போயிட்டு இருக்கிறத பிடிச்சி இழுத்து நிப்பாட்டி அப்பத்தானே உங்களால நீங்க நினைச்சதெல்லாம் பண்ண முடியும். அதனால அது பண்றது இல்லை. இப்போ இன்னொரு விஷயம், இந்த ஆளுநர் ஒன்று பண்ணுங்க, நீங்க அந்த பேரை நீ முதல்ல இப்ப தாராளமா நம்ம கேட்கலாம், எவன் அப்ப விட்டு சொத்து, யார் அப்ப விட்டு சொத்து, யார் பேருக்கு கிரயம் பண்றீங்கன்னு கேட்க. உங்க இஷ்டத்துக்கு நேம் நீங்க மட்டும் மாத்திட்டு போயிட்டு இருக்கியா? உங்கள்கிட்ட நாளைக்கே ஒரு பேச்சுக்கு, நாளைக்கே எங்களுக்கு செக்ரட்டரியேட்டு இங்கே இருக்கிறது எங்களுக்கு செட் ஆகலை, நாங்கள் கிண்டியில் ராஜ்பவனுக்கு பக்கத்து அந்த ஒரு இடம் தானே உங்களுக்கு வேணும், அந்த ஆளுநர் மாளிகையை நாங்கள் விட்டுறோம் அவருக்கு, அதை தாண்டி சுற்றி எந்த இடமும் அவருக்கு சொந்தம் இல்லை. அவருக்கு இவ்வளவு எதுக்கு அவருக்கு இவ்வளவு பெரிய இடம்? ஒரு ஆளுநருக்கு எதுக்கு, ஒத்தாளுக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய இடம்? அவருக்கு தேவையான வசதியெல்லாம் நாங்கள் அங்கனுக்குள்ளே பண்ணி கொடுக்குறோம். இது பத்தாவதுக்கு கொடைக்கானலில் ஒரு பங்களா வேற. கொடைக்கானல் பங்களா எதுக்கு? கொடைக்கானல் ஊட்டியா? ஊட்டின்னு நினைக்கிறேன். ஊட்டி பங்களா உங்களுக்கு எதுக்கு? உங்களுக்கு வேலை இங்கே வேணும்னா நீங்கள் உங்கள் சொந்த காசை போட்டு உட்காந்துங்க. நீங்கள் அதை இவங்க பண்ணுற அதை ஓய்வெடுத்து அதுக்கப்புறம் வந்து எண்ணத்தை வந்து நம்ம இவங்களை உபத்திரவம் பண்ணலாம், இவங்களை எப்படியெல்லாம் நம்ம வந்து டார்ச்சர் பண்ணலாம், அதுக்காக ஓய்வு எடுக்கிறதுக்காக போகிறதுக்காக ஊட்டியில் ஒரு பங்களா. இப்போ நீங்கள் எதுக்கு உங்கள் பொண்ணு கல்யாணம் ஒன்று பெயிண்ட் அடிச்சிக்க பற்றியலா? எவன் காசு சார்? நாங்கள் கேட்போம் சார், எங்கள் காசு அது, நாங்கள் கேட்போம். உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு நீங்கள் உங்கள் காசை செலவழிச்சுல பெயிண்ட் அடிச்சிருக்கணும், எதுக்கு எங்கள் ரெண்டாவது அதுக்கு என்ன பெயிண்ட் அடிக்கணும் உங்களுக்கு என்ன கவலை? உண்மையில எதுக்கு எடுத்தாலும் அவரோட முடிவா அவர் என்ன செலவு பண்ணணும்னு நினைக்கிறாரோ அவர் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு எந்த கண்டிஷன் இல்லாம இருக்கு பத்தியில, அதுதான் அவரோட அட்வான்டேஜ். இதுக்கெல்லாம் பண்றதுக்கு உங்களுக்கு செலவழிக்கிறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்டோட பர்மிஷன் வேணும், அதான் அவங்களோட காசு வேணும். ஆனா பேரை மாத்துறது, அங்க ஆளுநர் மாளிகையில என்னென்ன பண்ணணும், ஆளுநர் மாளிகையில எதெல்லாம் வந்து நிப்பாட்டி வைக்கணும், இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு அவங்களோட ஒப்புதல் வேணும், அப்படித்தானே? முதல்ல இதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் யாருக்கு வந்து சொல்லி அனுப்பிச்சிருக்கணும், சார் இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஐடியா வச்சிருக்கோம், இதை பண்ணலாமா? ஏன்னா கேட்டா கேட்பாங்க, பேரை மாத்துறதுனால இப்போ என்ன இங்கே மாறிட போகுது கேட்பாங்க இங்க. நீங்க பேரை மாத்துறீங்க சார், பேரை மாத்துறதுனால எங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
அதுக்கு இப்போ இது இந்தியாவோட பொருளாதாரம், தமிழ்நாட்டோட பொருளாதாரம், தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனை, இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கான தேவை, இதெல்லாம் பூர்த்தி ஆயிருமா என்ன? இந்த பேரை வந்து மாற்றுறதுனால கேட்பாங்களா கேட்க மாட்டாங்க? எல்லாத்தையும் தானே கேட்பாங்க. அதுக்குத்தான் எதையுமே கேட்காம அவங்களுக்குள்ளேயே ஒரு மீட்டிங்கை போட்டு அவங்களுக்குள்ளே ஒரு முடிவு பண்ணி அவங்களே அதை வந்து இதுவும் பண்ணிட்டாங்க. நம்ம கேட்டால் மட்டும் கையெழுத்தே போட மாட்டார், ஒப்புதலே கொடுக்க மாட்டார்ல. இவங்களுக்கு இப்போ இந்த சர்க்குலரை 25ஆம் தேதி தான் வந்திருக்கு, அதுக்குள்ளே எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. ஆளுநர் ஐயாவுக்கு ஒரு முக்கியமாக யார் அதை இது முடிஞ்சு போச்சு. எத்தனை நாள் இதை வந்து ஃப்ரீசர் பாக்ஸில் வச்சு அந்த வென்டிலேட்டரில் வச்சு இது பண்ணுவாங்கல்ல, மூச்சை வச்சு அப்படியே அந்த உயிரோட்டம் இருக்க மாதிரி காமிப்பாங்கல்ல. ஆளுநர் ரவிக்கும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். அப்படி உயிரோட்டத்தை வச்சு தான் அவங்க வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னைக்கோ போச்சு. பதவியை சொல்கிறேன், அந்த பதவியை இன்னமும் அதை வந்து ஒட்ட வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் யார் இங்கே வந்தாலும் இங்கே இருக்கிறவங்களுக்கு அதை ஒன்று அவங்களுக்கு முழுசாக எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த ஆளுநர் மாளிகை என்ன இப்போ காசு, எவ்வளோ காசு, அந்த மாளிகைக்கு செலவு எவ்வளவு, அந்த இடத்துக்கு எவ்வளோ காசு, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஏன்னா ஆளுநர் எங்கள் சைட்லேருந்து தான் வருவாப்புல. இல்லையா ஆளுநர் எங்க, அது ஆளுநருக்கு எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கணுமா? எங்கள் ஆளுநர் யாருன்னு நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோம், அதில் என்ன தப்பு இருக்குன்ற எப்படி பார்த்தா அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்ல மாட்டோம்ல, இது உங்கள் ஆளுநர், அதான் உங்களுக்காக எங்களை வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களை வந்து போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு. நாங்கள் உங்களை வந்து குறை சொல்ல மாட்டோம்ல, எதுவாக இருந்தாலும் இவங்களை பார்த்து கேள்வி கேட்டுக்கோம்ல. இந்த மாதிரி வேலையில இருந்தால் வாங்க. இப்போ இந்த பேர் மாற்றுறதுனால எந்த மொத்தத்தில் அது வேஸ்ட்டு, அது இருக்கிறது வேஸ்ட்டு, அதுக்கு பேர் இருக்கிறது வேஸ்ட்டு, அதுக்கு செலவழிக்கிறது வேஸ்ட்டு, இப்போ பேரை மாற்றுறது வேஸ்ட்டு. சும்மா அவங்க ஜாலியாக பொழுது போகிறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அது அவங்க அதிகாரத்தில் நாங்கள் இருக்கிறோம், இதில் நீங்கள் உங்களால் வந்து எங்களை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது தான். அப்புறம் இந்த தீவிரவாதின்னு ஒருத்தர் சொன்னார் இல்லைங்களா, அவர் வேற யாரும் இல்லை, ஐயா அப்பா சபாநாயகர் அவர் தான். அவரை வந்து ஓப்பனாக எல்லா மீடியா, நேஷ்னல் மீடியாலாம் இருக்குது, எல்லா மீடியாலையும் உட்கார வச்சு கேட்டாப்புல ஓப்பனாக சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டில் இருக்க ஒரே தீவிரவாதி ஆளுநர் தான், அவர் தான் தீவிரவாதி, அவர் தான் வந்து இங்கே, ஏன்னா அவர் அங்கேருந்து வந்தவர், அவருக்கு வந்து தீவிரவாதம்னா பிடிக்கும், இங்கே அவரால் ஒன்றும் பண்ண முடியலை, அதனால எப்படியாச்சும் அதை டெவலப் பண்ணணும்னு பார்க்குறாப்புல தீவிரவாதத்தை. அவரை வந்து துரத்தி விட்டோம் அப்படின்னா எல்லாம் சரியா போயிடும் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டார். அவர் ஏன் சொன்னார்னா, ஆளுநர் தான் இங்கே ஒரு வார்த்தையை சொன்னாப்புல, தமிழ்நாடு தீவிரவாத மாநிலமாக மாறிக்கிட்டு வருது, தமிழ்நாடு மாறிக்கிட்டு வருதுன்னு அவர் சொன்னாப்புலப்பா. அதை பார்த்து தான் இங்கே எங்கேயா தீவிரவாதம் மாறி, எத்தனை பேரை நீ பிடிச்சிருக்க, எவ்வளோ வெடிகுண்டு இங்கே பறிமுதலாச்சு, எத்தனை நாட்டு துப்பாக்கிகள் பிடிச்சிருக்க, எத்தனை உயர் ரக துப்பாக்கிகள் பிடிச்சிருக்க, எந்த இடத்துல கலவரமாச்சு சொல்லு. கோவம் வரும்ல, எல்லாத்துக்கும் ஒரு கோவம் வரும்ல. ஏதாச்சும் ஒன்று சிக்கி ஏதாச்சும் ஒன்று மாட்டி ஏதாச்சும் ஒன்று நடந்திருந்தா நீங்கள் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. அதை விட்டுவிட்டு சம்மந்தம் மொட்டையா போகிற போக்கில் சொல்லிட்டு அப்புறம் அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் இதை அங்கே பிடிச்சிக்கிட்டாங்க. ஆளுநர் என்ன பேசினான்றதை சொல்லலை, ஆளுநரை பற்றி என்ன பேசினாங்கன்றதை சொல்லிட்டாங்க. அங்கே வடக்குல போட்டு பார்த்தீங்களா, இவ இந்த பீகார்காரங்களை வந்து எப்படி அடித்து துன்புறுத்தினாங்களோ, எப்படி வந்து நம்மளையெல்லாம் வந்து அசிங்கப்படுத்தினாலோ அதே மாதிரி ஆளுநரையும் அசிங்கப்படுத்திட்டாங்க. இதுதான் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி அங்கே போட்டு அவங்களுக்கு தெரியுமா இங்கே என்ன நடந்துச்சு, எதுக்கு இப்படி பேசுனாங்க?
அவங்க என்னென்னலாம் பண்றாங்க ஆளுநரை வச்சு அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அதனால அவங்கள சொல்லி தப்பு இல்லை. பட் இதெல்லாம் நடக்குது. இனிமேல் மக்கள் பவன் சொல்லுங்க, எங்களுக்காக வந்து ஓப்பனில் நீங்கள் வச்சுருந்தீங்க உங்கள் மக்கள் பவன் அப்படின்னா நாங்கள் டெய்லி வந்து விசிட் பண்ணிட்டு போயிட்டு ஆளுநரை பார்த்துட்டு போயிட்டு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் அந்த மக்கள் பவனை மக்களுக்காக விடுறதுக்கு ரெடியாக இருந்தால் அந்த மக்கள் பவன்ற பேரை இனிமேல் நீங்கள் கேரி அவுட் பண்ணி கேட்க தப்பு இல்லை. விடுவீங்களா? யோசனை பண்ணி சொல்லுங்கள். நன்றி.